என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வேத வாக்குத்தத்தம் ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருப்பவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டை அடித்து உயர எழும்புவார்கள். ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஹல்லேலூயா. எனக்கு பின்னாடி இருப்பது சென்னை ஏர்போர்ட். 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பிளைட் தரையிலிருந்து மேலே வானத்துக்கு பறந்து கொண்டிருக்கிறது. சில நிமிடங்களுக்குள்ளாக தரையில இருக்கிற பிளைட் பாத்தீங்கன்னா 2-3 கிலோமீட்டர் உயரங்களுக்கு அது பறந்து விடுகிறது. இன்றைக்கு அன்பு பிரியமான சகோதர சகோதரியே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில ஒரு உயர்வை, ஒரு ப்ரொமோஷனை, உங்கள் தொழில ஒரு உயர்வை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் அந்த உயர்வை உங்களுக்கு கொடுக்க, உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆனால் வேதத்தை நாம் பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. இந்த பிளைட் இது பறப்பதற்கு முன்பதாக அநேக டெஸ்ட், அநேக செக்ஸ் வழியாக போக வேண்டியிருக்கிறது. முக்கியமானது ஃபியூயல் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது, கேபின் செக் பண்ண வேண்டியிருக்கிறது, அநேக காரியங்கள் செக் பண்ண வேண்டியிருக்கிறது. இது 5 நிமிடங்களிலே மேல உயர வானத்திலே பறக்க வேண்டும் என்றால் அதிகமான டெஸ்ட், அதிகமான செக்ஸை பாஸ் பண்ண வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு அதே போல உங்கள் வாழ்க்கையில நீங்களும் ஒரு காத்திருப்பின் காலத்துக்குள்ளாக நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். அநேக சோதனைகள் வழியாக நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். அநேக டெஸ்ட் வழியாக நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். எதற்காக? உங்களை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வரும்படியாக கர்த்தர் இந்த வழியிலே உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். It's a period of waiting. இது காத்திருப்பின் காலம். கழுகு 6 மாதங்கள் தன்னுடைய ரெக்கை இல்லாதபடிக்கு, தன்னுடைய கொடுக்கு இல்லாதபடிக்கு அது மலையின் உச்சியிலே காத்திருக்கிறது. எதற்காக? புது ரெக்கைகள் உருவாகும்படியாக, புது கொடுக்கு உருவாகும்படியாக. ஏனென்றால் அது ஒரு புதிய பலன் பெற்று மேலே இன்னும் உயரங்களுக்கு எழும்பி அதிகமான காரியங்களை செய்யத்தக்கதாக ஒரு புதிய பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக அது காத்திருக்கிறது. இன்றைக்கு உங்கள் காத்திருப்பின் காலத்திலே நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துகிற நேரம் வந்துவிட்டது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.